الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து விட்டோம், உன்னுடைய கருணையை கொண்டு நீ எங்களை மன்னிக்காவிட்டால் லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்ற துவாவை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், இந்த உலக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிரமங்கள், சோதனைகள், இவைகள் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்க மனம் அதை ஏற்றுக்கொண்டது. அதே போன்றுதான் சஹாபாக்களும் உலக வாழ்க்கையில அவங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் மனதார ஏற்றுக்கிட்டாங்க. அதை நினைச்சு அவங்க அல்லாட்ட என்ன செஞ்சதில்லை, அவங்க வெறுப்பை காமிச்சதில்லை, நிராசை அடைந்தது கிடையாது, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை அதற்காக வேண்டி புறக்கணித்ததெல்லாம் கிடையாது, அதுக்காக வேண்டி செய்யாம இருந்ததெல்லாம் கிடையாது. உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், உலக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோதனைகளையும் சஹா நபிமார்களும் சரி, சஹாபாக்களும் சரி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சரி, அவங்க அவங்களுக்கு பின்னாடி இருந்த சஹாபா பெருமக்கள் அவங்களும் சரி, அதை ஒரு பெரிய ஒரு விஷயமா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா மறுமை நாளையில தனக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டுரும், மறுமை நாளையில தன்னை அல்லாஹ்விடத்துல தான் ஒரு நஷ்டவாளியா போய் ஆகி நின்றுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த சஹாபா பெருமக்கள் அப்படியே துடிச்சு போயிடுவாங்க. அவங்களுடைய இலக்கு எதுவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறுமையை நோக்கிய ஒரு பயணமாகவே இருந்துச்சு. மறுமை வாழ்க்கையினுடைய சிந்தனையை அவங்களிடத்தில் முதலா முதலாவதாக அவர்களிடத்து உள்ளத்திலே பதிவாகி இருந்துச்சு. அதனால உலகத்தினுடைய தேவைகள், உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், அழிவுகள், சோதனைகள், இதெல்லாம் சஹாபாக்களுக்கு ஒரு பெருசாவே தெரியல. ஆனா மறுமை நாளையில ஒரு சின்ன நஷ்டம் ஏற்பட்டுட்டாலும் அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு நஷ்டவாளியாக நம்ம ஆயி ஆயிடுவோம் கூடிய சூழல் வந்துச்சுன்னா ரொம்ப பயந்து போயிடுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு துவாவை அல்லாஹ்விடத்துல அதிகமாக கேட்கிறாங்க. என்ன துவா அப்படின்னு சொன்னா, நாயகத்தினுடைய நற்குணத்தை இந்த துவாவின் மூலமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. இந்த துவாவை நாம் அல்லாட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னா, இத்தகைய குணத்தை அல்லாஹ் நாம் கேட்கக்கூடிய துவாவை கொண்டு நமக்கு வழங்கிட்டானா இரு உலகத்திலும் அல்லாஹ் மாபெரும் நஷ்டங்களை விட்டும் அழிவுகளை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். துவா என்ன அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான், கேட்பாங்க அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், நான் மனிதன், நான் மனிதனே என்று வேற யாரும் கிடையாது. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவுல எவ்வளவு அழகா கேட்கிறான் பாருங்க. யா அல்லாஹ், நான் ஒரு மனுஷன் தான், மனுஷனை என்று நான் வேற யாரும் கிடையாது. நான் யாரையாவது இந்த உலக வாழ்க்கையில உலகத்துல வாழும் பொழுது நான் யாரையாவது துன்புறுத்தி இருந்தாலோ, அல்லது நான் யாரையாவது திட்டி இருந்தாலோ, அல்லது நான் யாரையாவது சபித்திருந்தாலோ, அல்லது நான் யாரையாவது அடித்திருந்தாலோ, நீ அதை அனைத்தையுமே அவருக்கு நீ அருளாக ஆக்கி வைப்பாயாக என்ற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. நான் யாரையாவது திட்டிருந்தா, சபிச்சிருந்தா, அடிச்சிருந்தா, சாபம் விட்டிருந்தா, அது அவங்களுக்கு என்ன செஞ்சிடாத, அது அவங்களுக்கு நான் சொன்னதை மாதிரி திட்டினதை மாதிரி சபிச்சதை மாதிரி ஆயிடாம அதை அவர்களுக்கு நீ அருளாக ஆக்கி வைப்பாயாக என்பதாக துவா கேட்கிறாங்க. அடுத்து கேட்கிறாங்க, யா அல்லாஹ், மறுமை நாளையில உன்னுடைய நெருக்கம் கிடைப்பதற்கு என்னை காரணமாக என்னை நீ ஆக்கி வைப்பாயாக. இது இந்த துவாவை மறுமை நாளையில உன்னுடைய நெருக்கம் கிடைப்பதற்கு காரணமாக நீ ஆக்கி வைப்பாயாக, இதற்கு நீ மாற்றம் செய்து விடாது, உன்னிடம் நான் ஒப்பந்தம் செய்கிறேன் என்பதாக ஒரு துவாவுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல ஒப்பந்தம் செய்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த துவாவினுடைய மகத்துவம் எப்படி இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இப்ப இதுதான் மிகப்பெரிய ஒரு நற்குணம். யாரிடத்திலேயாவது கோபப்பட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கோபத்தின் காரணமாக யாரையாவது நாம கோபத்தின் காரணமாக திட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா, இன்னும் சொல்ல போனா கோபத்தின் காரணமாக யாராவது சபிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா அது கோபத்தால் வந்த அந்த வெளிப்பாடாக இருக்கும். இதையும் நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கணும். நான் கோபத்துல பேசியிருப்பேன், நான் கோபத்துல சபிச்சிருப்பேன், நான் கோபத்துல திட்டிருப்பேன், யாருன்னா அதை கொண்டு அவரை நீ தண்டிச்சிடாத. நான் சொன்ன நான் திட்டியதன் காரணனால, நான் கோபப்பட்டதன் காரணனால, சபிச்சதின் காரணமாக நீ என்ன செஞ்சிடாத, இந்த சகோதரன் நீ சபிச்சிடாத, என்னை ஆஹ் அவருக்கு நீ அதை அருளாக ஆக்கி கொடு என்பதாக இந்த நற்குணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய துஆவின் வாயிலாக அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. இந்த தன்மை ஒரு மனிதனிடத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையும் மாபெரும் நஷ்டங்களை விட்டு பாதுகாப்பான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல இருந்த அந்த ஒப்பற்ற நற்குணம் நம்மிடத்திலையும் வரணும். வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் பல வகையில என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் உதவி செய்வான். ரெண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்கள ஒருத்தர் மரணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய நல்லறங்களை நீங்க எடுத்து சொல்லுங்க. ஒருத்தர் உங்கள்கிட்ட உங்கள மரணிச்சிட்டாருன்னு சொன்னா அவருடைய நல்லறங்கள் என்ன இருக்கு, அவர் உலகத்துல வாழும் பொழுது என்னென்ன நல்லது செஞ்சாரோ அந்த நல்லதை மட்டுமே நீங்க சொல்லுங்க. அவரிடத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை ஒருபோதும் நீங்கள் நினைவு கூற வேண்டாம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இது ஒரு பெரிய ஒரு நறுகுணம். ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவர் உறவாக இருக்கலாம், தெரிஞ்சவரா இருக்கலாம், சொந்தக்காரரா இருக்கலாம், நமக்கு வேண்டப்பட்டவரா இருக்கலாம், நமக்கு பிடிக்காதவரா இருக்கலாம், இல்ல எப்படா இந்த ஆளு ஆஹ் மௌத்தாவா நினைச்சுக்கிருந்தவர் கூட மௌத்தா இருக்கலாம். அது ஆனால் அப்படி அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு மகாசின மௌத்தாகும். அவர்கிட்ட இருக்கக்கூடிய நன்மையை நீங்க சொல்லுங்க, நல்லதை மட்டும் சொல்லுங்க, கெட்டதை சொல்லாதீங்க. அவர் இப்படி இருந்தாரு, அப்படி இருந்தாரு, இந்த பாவம் செஞ்சாரு, அந்த பாவம் செஞ்சாரு, இந்த மாதிரி ஆளு அந்த மாதிரி ஆளு என்பதாக இறந்து போனவருடைய தவறான விஷயங்களை, இறந்து போனவருடைய தீமையான காரியங்களை ஒருபோதும் நீங்க நினைவு கூறாதீங்க. அவர்கிட்ட என்ன நல்லது இருக்கோ அந்த நல்லதை நீங்க சொல்லுங்க. இந்த ஒரு நறுகுணம் இருக்குது, உங்களை இம்மையிலும் மறுமையிலும் மாபெரும் நஷ்டங்களை விட்டு அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு பாதுகாப்பு தேடி தரும் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அதே போன்று மூணாவது அடையாளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மா ஒருவருடைய மானமும் ஒருவருடைய மரியாதையும் ஒருவருடைய உரிமையையும் இந்த உலக வாழ்க்கையில நீங்க பறிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களால ஒருத்தரை அசிங்கப்படுத்திருப்போம், அதனால அவருடைய மானம் பறி போயிருக்கும், அவருடைய மரியாதையில குறைவாக நடந்திருப்போம், அல்லது ஒருத்தருடைய உரிமையை அபகரிச்சிருந்தா, மானம், மரியாதை, உரிமை இதை ஒருவரிடத்திலிருந்து நீங்க அபகரிச்சிருந்தீங்கன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அபகரிப்புனே சொல்றாங்க. இந்த உன் உன் மானத்தை வாங்குறேன், உன் மரியாதையை வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஒரு வேளை யார்ட்டையாவது நடந்திருந்தோம் அப்படின்னு சொன்னா, யாருடைய உரிமையாவது பறிச்சிருந்தோம்னு சொன்னா, இதை ஒரு அபகரிப்புனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி அபகரிச்சிருந்தா, பறித்திருந்தா, தங்கமும் வெள்ளியும் தங்கமும் வெள்ளி காசுகளும் பலன் தராத ஒரு நாள் வரும். அந்த நாளையில டன் கணக்குல கொண்டு போய் தங்கத்தை கொண்டு போய் வச்சு, இந்த தங்கத்துக்கு பகரமாக என்ன செஞ்சுது, என் பாவத்தை நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். மனிதனிடத்துல அந்த நாளையில அப்ப அவ்வளவு காசு பணம் இருந்துச்சுன்னு சொன்னா அதை கொடுத்து கூட அல்லாஹ்விடத்துல என்ன செய்வான், பாவம் செய்த மனிதன் தங்கள் தன்னிடத்துல கொடுப்பதற்கு தங்கமும் வெள்ளியும் காசு இருந்துச்சுன்னு சொன்னா அதை லஞ்சமா கொடுத்தாவது அல்லாட்டிருந்து தண்டையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாள் வரும். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தங்கமும் வெள்ளி காசுகளும் பலன் தராத அந்த நாளையில, அந்த நாளை வருவதற்கு முன்னாடி நீங்க அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கோங்க.
அப்படி நீங்க மன்னிப்பு கேட்க தவறுனீங்க அப்படின்னு சொன்னா நிச்சய நிச்சயமாக அநியாயம் செய்த காரணத்திற்காக வேண்டி, ஒருவருடைய மானம் மரியாதை கண்ணியத்தை பறித்ததினுடைய காரணத்திற்காக வேண்டி, ஒருவருடைய உரிமையை அபகரித்த காரணத்திற்காக வேண்டி நாளை மறுமை நாளையில கடுமையான தண்டனை அல்லாஹ் வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்படி ஒருவேளை ஒருவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் கேட்ட மன்னிப்பையை அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருவான், ஏற்றுக்கொண்டால் அவரை அல்லாஹ் சிறந்தவராக ஆக்கி விடுவான். மன்னிப்பும் கேட்கல அப்படின்னு சொன்னா கடுமையான தண்டனையும் கொடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் யாருக்கு நான் யாருக்கு ஒருவர் அநியாயம் செய்தாரோ, யாருக்கு ஒருவர் அவருடைய மானம் மரியாதை கண்ணியத்தை பறித்தாரோ, யாரை ஒருவர் அவருடைய உரிமையை அபகரித்துக் கொண்டாரோ, நாளைக்கு மறுமை நாளையில அல்லாஹ்வினுடைய விசாரணையினுடைய நேரத்துல இவர் என்ன நன்மை செஞ்சாரோ அந்த நன்மைய வாங்கி இவருக்கு கொடுத்துருவான் அல்லாஹ். யார உலகத்துல அசிங்கப்படுத்துறோமோ, யாருடைய உரிமையை பறிச்சோமோ, யாருடைய கண்ணியத்தை பறிச்சோமோ அவருக்கு என்ன செஞ்சிருவான், இவருடைய நன்மையை பிடுங்கி அதுக்கு பகரமா அல்லாஹ் அங்க கொடுத்துருவான். உங்களுடைய நன்மைகள் பிடுங்கி தரப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நன்மையே இல்லை, செஞ்சவருக்கு நன்மையே இல்லை. இப்ப என்ன செய்யப்படும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர் பாவத்தை எடுத்து அல்லாஹ் அங்க கொடுத்துருவான். யாரு யார பாதிப்புக்கு உள்ளாக்கணுமோ அவருக்கு இருக்கக்கூடிய பாவத்தை எடுத்து அல்லாஹ் இவர் கொடுத்துருவான். இங்க நன்மை இருந்தா இதை வாங்கி அவருக்கு கொடுத்துருவான். இவன் கொடுக்கறதுக்கு நன்மையே இல்லை அப்படின்னு சொன்னா அங்க அவருக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பாவம் இருக்குதோ அந்த பாவத்தை தூக்கி அல்லாஹ் உங்க கையில கொடுத்துருவான், உங்க தலையில போட்டுருவான். நன்மைகள் பிடுங்கி தரப்படும், பாவங்களும் பிடுங்கி கொடுக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸ் வாயிலாக அறிவிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. புகாரில் அந்த ஹதீஸ்கள் இடம்பெறுகின்றது. அப்ப மூணு அடையாளத்தை சொல்றாங்க. மாபெரும் நஷ்டங்களை விட்டு உலக வாழ்க்கையிலே மறுமை வாழ்க்கை இந்த மூணு குணம் உங்களை காப்பாற்றும். ஒண்ணு, ஒருவருக்காக ஒருவரை நீங்கள் சபித்திருந்தால், யா அல்லாஹ் நான் யாரையாவது சபித்திருந்தேனா அந்த சாபத்தை கொண்டு அவரை நீ என்ன செஞ்சிடாத, பாதிப்புக்குள்ளாக்கிறாத, அவருக்கு நீ அருள் கொடு என்பதாக கேட்கக்கூடிய நற்குணம். இரண்டாவது, இறந்து போன ஒரு இறந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவர் பிடிக்காதவராகவே இருந்தாலும் அவருடைய நல்லதை மட்டும் வெளியில சொல்லக்கூடிய இரண்டாவது நற்குணம். மூன்றாவதாக, யாருடைய உரிமையும் கண்ணியத்தையும் ஆஹ் பறிக்காமல் வாழ்வது, இது மூணாவது நற்குணம். இந்த மூணு குணம் இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாம் வல்ல இறைவன் இரண்டு உலக இரு உலக வாழ்க்கையிலையும் மாபெரும் நஷ்டங்களை விட்டு அந்த அடியானை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நற் இந்த சிறந்த நற்குணத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாயிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.